ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னோடய ப்ளவுஸ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது இருபதாம் தேதி. அதனால் காலையிலேயே நான் வந்து ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிட்டுருக்கேன். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் கொடுத்துட்டு அதில் ப்ராப்ளம் சொல்கிறாங்க, குறை சொல்கிறாங்க, அதனால எனக்கு தைக்கவே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் சொல்கிறீங்கல்ல. அதுலேயும் சில பேர் எனக்கு பயமாக இருக்குது, தைச்சி கொடுக்கவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக நான் ஃபாலோ பண்ண சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக கிளாஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணி. நான் இப்போ கிளம்பிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் ஆகுது. நான் இப்போ தான் தலை பின்னிட்டு இருக்கேன். எனக்கு தலை கூட துவட்ட நேரம் இல்லை. ஏன்னா டைம் ஆகிட்டு நம்ம ஃபஸ்ட் டே கிளாஸில் கரெக்டான டைமுக்கு நம்ம வந்து கிளாஸ் அட்டன் எடுக்கணும்ல. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி அப்படியே சீவி போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டேன். இன்னொன்று என்னென்னா, பேக் சைட்லலாம் நம்ம வந்து அளவு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் காட்டணும். அந்த டைமில் வந்து முடி கீழே கிடந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. அதனால கிளிப்பை எடுத்து குத்திட்டேன். குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் கிளம்புறதுக்கெல்லாம் டைம் ரொம்ப ஆகாது. ஏன்னா அப்படியே தலை சீவிட்டு பொட்டு வச்சுட்டு துண்ணூறு பூசிட்டா வேலை முடிஞ்சிட்டு அவ்வளோதான் நம்மளோட மேக்கப்பு. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டேஸ்லேருந்து பழகிட்டு துண்ணூறு பூசினாவே எனக்கு என்னமோ நல்லா இருக்கிற மாதிரி தோணும். நான் அதோடய நிப்பாட்டிப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கெலாம் நான் எந்திரிச்சு ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும். இன்றைக்கி டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளவுஸு ரெண்டு மேக்ஸே வந்து நான் ஸ்டிச் பண்ணணும். சரி காலையிலேயே நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு காலையிலே எந்திரிச்சு நான் ஒர்க்கை வந்து முடிச்சிட்டேன். ரெண்டு ப்ளவுஸையும் முடிச்சிட்டேன். அடுத்ததாக இப்போ கிளாஸ்க்காக ரெடி ஆகிட்டு இருக்கேன். இது முடித்தோடனே பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸி ட்ரெஸ் ரெண்டு இருக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரெண்டுத்தையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போது பதினொன்று மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் பதட்டமானதால் பக்கத்தில் தைலம் இருந்துச்சு, எடுத்து தடவிட்டு இப்போ கிளாஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் டே கிளாஸில் என்னென்ன சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடியில் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது, என்னென்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும், அதை வச்சு ஸ்லீவ் கட்டிங் எப்படி போடுறது, பேக் கட்டிங் எப்படி போடுறது, அதுதான் இன்றைக்கி கிளாஸில் வந்து கவர் ஆனிச்சு. இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் மட்டும்தான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெக்கார்டட் வீடியோ சென்ட் பண்ணுற ஐடியா நான் எனக்கு இல்லை. ஏன்னா ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் தனியாக நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து லைவ் கிளாஸ் அப்படின்ட்டா சரி நம்ம டேரெக்டாக சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டக்குன்னு மறந்துடுது. நம்மளுக்கே மறந்துடும்ல எப்படி இருந்தாலும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பார்த்த விஷயம் பார்க்குறப்போ நல்லா ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் பார்த்தா மறந்துடும். அதனால சரி நான் ரெக்கார்டட் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு இன்றைக்கி சென்ட் பண்ணுறேன், அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி நான் சென்ட் பண்ணுறேன். அன்றைக்கி மட்டும் நம்ம லீவ் விட்டுக்கலாம், ஏன்னா எனக்கு எடுக்கிறதுக்கு டைம் வேணும்ல, அதனால அன்றைக்கி லீவ் விட்டுக்கலாம். இருபத்தி ரெண்டாந்தேதியிலேருந்து தொடர்ந்து நம்ம கிளாஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி தான் நான் அந்த வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் லீவ் விட்டுட்டேன். கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டே முக்காலுக்குலாம் முடிஞ்சிட்டு, முடிஞ்ச பிறகு டீ போட்டு எங்கள் அப்பா வடை வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிட்டுட்டு அடுத்த ஒர்க்கை வந்து மேக்ஸ் ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்னா அதனால அடுத்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வாங்க இன்னொரு விஷயத்துக்கு வரலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தச்சு கொடுத்த ப்ளவுஸ் வந்து குறை சொல்கிறாங்க அப்படின்ட்டு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்டு இதில் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து ப்ளவுஸை வந்து தச்சு முடித்த உடனே தச்சு முடித்த ப்ளவுஸையும் அவங்க அளவு கொடுத்த ப்ளவுஸையும் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு பார்த்துட்டு ஐயோ இதில் என்ன இப்படி இருக்குது, அதில் என்ன நம்ம தைச்சதுல என்ன இப்படி இருக்குன்ட்டு நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் பயப்படுவாங்க. ஓகேங்களா? கொடுக்கறதுக்கு முன்னாடியே இந்த ப்ளவுஸ் பார்க்கறதுக்கு வேறு மாதிரி இருக்குது, இது வேறு மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி பயப்படுவாங்க. மோஸ்ட்லி அளவு ப்ளவுஸ்னால் அதில் உள்ள அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதில் கொண்டு வந்துட முடியும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. போக போக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். நீங்கள் போக போக தான் அதை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியும். ஒரு ஒரு வருஷமாக ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தான் தெரியும், போக போக தான் நிறைய தெரியும். அப்போது உங்களுக்கு நீங்கள் என்ன உங்கள் மைண்டில் நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க, உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன், எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் யூஸ் பண்ணி நான் இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கேன், எனக்கு தெரியும் இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்படியே கரெக்டாக இல்லை அப்படின்னாலும் இதை சரி பண்ணி கொடுக்க நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அது என்ன பண்ணி கொடுக்கணும், சரி பண்ணி கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை இப்போ என்னால் போடவே முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா பிரித்து விட்டு ஒருத்தர் தையல் போட்டு கொடுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் சொன்னாங்கன்னா ஆல்ட்ரு பண்ணி கொடுங்க. ஆல்ட்ரு பண்ணவே முடியாத விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து அடுத்த ப்ளவுஸில் நான் சரி பண்ணுறேன் அப்படிங்கிறத பொறுமையாக சொல்லுங்கள். அடுத்தது ரெண்டாவது டைப். ரெண்டாவது டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல கான்ஃபிடென்ட்லாம் இருக்கும், நம்ம தச்சுட்டோம் நல்லா, இது வந்து நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு மன தைரியத்தோடு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க. ஆனால் கஸ்டமர் வந்து சில பேர் சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம தச்சு கொடுத்தோம்னா நம்மள்ட்ட வந்து மறுபடியும் இதில் ப்ராப்ளம் இருக்குது அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் நம்ம போகும்போது இது என்ன இப்படி இருக்குது அப்படின்ட்டு தூக்கிட்டு காட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது என்ன இப்படி இருக்குது, இப்படி தான் தைக்கிறதா அப்படின்ட்டுலாம் கேட்பாங்க. நான் இப்படி தான் அளவு சட்டை கொடுத்தேனா அப்படிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அப்போல்லாம் வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்கும். நம்ம வந்து அந்த டைமில் வந்து எப்பா இந்த இந்த தொழிலே வேணாம்ப்பா அப்படின்னு விட்டுட்டு போகக்கூடாது. ஓகேங்களா? அப்படின்னு விட்டுட்டு போகக்கூடாது. நீங்கள் அடுத்து நீங்கள் டெவலப் பண்ணுங்க உங்களை. எப்போ இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் இது இதுதான் மட்டும் இல்லை, எந்த தொழிலாக இருந்தாலுமே இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சும்மா கிடைக்குமா? எப்படி கிடைக்கும் சும்மா? நீங்கள் பட்ட உங்களோட ஒர்க் இருக்குது, உங்களோட டைம் இருக்குது, உங்களுக்கு நீங்கள் அவமானப்பட்டது இருக்குது, எல்லாமே சேர்த்து வச்சு தான் நீங்கள் ஒன்று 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 ஒன்றா நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டே வர வரணும். அதான் எக்ஸ்பீரியன்ஸ்னால் சும்மாவா சும்மாவா கிடைக்கும்? அதை காசு கொடுத்தா வாங்க முடியும்? நம்ம நம்ம மனசுக்கு தோணணும். நம்ம வந்து ஒன்று நம்மளா நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதை பண்ணணும். அப்படி இல்லையா நம்மளுக்கு ஒருத்தவங்களுக்கு தச்சு கொடுத்துருக்கோமா, அவங்க குறை சொல்கிறாங்களா, நீ என்ன குறை சொல்கிறீங்க பாரு, இதுக்கு மேலே நான் நல்லா தைக்கிறேன் பாருன்ட்டு நம்ம நம்ம மனசுக்குள்ளே நினச்சி நம்மளாவே வந்து அதை அடுத்தது டெவலப் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்காக பயந்துக்கிட்டு அவங்க இப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்லி, ஆனால் எல்லா கஸ்டமரும் அப்படி இருக்க மாட்டாங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால எல்லாருமே அப்படியே இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. சில கஸ்டமர் வந்து வீட்டில் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆயிட்டுடி இதை சரி பண்ணி குடுறி அப்படின்னு கேட்பாங்க. அடுத்த ப்ளவுஸில் சரி பண்ணி கொடு அப்படின்னு சொ அப்படின்னு சொல்கிற கஸ்டமரும் நிறைய இருப்பாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு தான் இந்த மாதிரி ரோட்டில் வச்சு கேட்குறது இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. அதுக்குன்ட்டு அவங்க அடுத்த தடவை வந்தாங்கன்னா மோஸ்ட்லி வர வரமாட்டாங்க. ஏன்னா நம் அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா தைக்கல அப்படின்ட்டு ஆயிடுச்சுல, அதனால வரமாட்டாங்க. ஒருவேளை வந்தாலுமே முன்னாடி தைச்சதை விட இப்போ பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. ரோட்டில் வச்சுலாம் என்கிட்ட இந்த மாதிரிலாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா ஏன்னா இதுதான் வந்து இப்போ டெய்லர்ஸ்க்கு பெரிய பிரச்சனை. அதுவும் கிராமத்துலலாம் இருந்தால் இதே பிரச்சனை தான் நடக்கும். அதனால தான் நான் இதை வந்து பர்டிகுலராக இதை வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு சில பேருக்கு இதெல்லாம் நடக்கலை அப்படின்னா ஓகே நல்லது. நடந்திருக்கும் சில பேருக்கு, எனக்கும் நடந்திருக்கு. அந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அதை எப்படி இந்த மாதிரி சால்வ் பண்ணுங்க. ஓகேங்களா? இன்னுமே சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு லெவலுக்கு போவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மட்டும் தனியாக இருக்கும்போது சொல் சொல்கிறது அப்படிலாம் கிடையாது. ஒரு நாலஞ்சு பேர் இருக்கும்போது சொல்லிட்டு அப்படியே கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறது, இந்த வேலையெல்லாம் கூட சில பேர் பார்ப்பாங்க. ஸோ அவங்கவுங்க எண்ணம் அவங்கவுங்களுக்கு, உங்கள் உங்கள் எண்ணம் உங்கள் தொழிலில் முன்னேறுறது. அப்போது உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அதில் ப்ராப்ளம் சொல்கிறாங்களா, அடுத்தது கரெக்ஷன் பண்ணுங்கள். அதே ப்ராப்ளம் அடுத்தவங்களுக்கு வராத மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் ஸ்டாப் பண்ணிடணும் அப்படின்ட்டு மட்டும் மனசில் நினைக்கவே நினைக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் எல்லாம் இப்படி தான் நடக்கும். போக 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 தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், பிஸ்னஸும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது அதோட லைஃப் ஸ்டைல் வந்து அதில் எல்லாமே நடந்த பிறகு அதுக்கப்புறம் வர லைஃப் ஸ்டைல் வந்து வேறு. ஸோ அதனால் ஸ்டாப் பண்ணிடாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி நல்லா ஒர்க் பண்ணுங்கள். நான்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற டைமில் தானே ஸ்டிச் ஸ்டிச்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்போது ஒரு ரெண்டு வருஷம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன்னா அது ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்ட்டு யாரில் யாருக்காவது பக்கத்தில் நான் கஸ்டமர் ரெண்டு பேர் இருந்து ரெண்டு பேர் இல்லாமல் இன்னொரு ஆள் எக்ஸ்ட்ராவாக ஒரு தேர்ட் பர்சன் இருக்காங்க அப்படின்னாலே அவங்களுக்கு முன்னாடி அதை சொல்லிட்டாலே எனக்குலாம் வந்து தாங்கவே முடியாது அந்த டைமில். அப்போ சின்ன பிள்ளை தானே, அதனால என்னால் தாங்கவே முடியாது. வந்து உக்காந்துட்டு அழுவேன், ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அப்போலேருந்து எனக்கு இப்போ வரைக்கும் என்னென்னா அழுவேன், அவங்க என்ன பிரச்சனை சொன்னாங்கன்னு கவனிப்பேன், அடுத்த ப்ளவுஸில் அந்த பிரச்சனை வராத மாதிரி பார்த்துப்பேன். ஆனால் ஸ்டாப் பண்ணணுன்னு ஒரு நாள் கூட எனக்கு நினச்சதே கிடையாது. அதே மாதிரி அந்த கஸ்டமரை நம்ம திரும்ப பார்க்கும்போது நம்மள அறியாமலே நம்மளுக்கு மனசுக்குள்ளே வந்து ஒரு சின்ன பயம் வரும். அதனாலேயே அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க வீடை நம்ம கிராஸ் பண்ணி போகிறோம்னா அப்படியே பைக்கில் சல்லுன்னு வேகமாக போயிடுவேன். அப்படி இல்லை அவங்கள அங்கே பார்த்தோன்னா நான் அந்த பக்கம் போகவே மாட்டேன். இந்த ரெண்டத்தை தான் நான் அந்த டைம்லலாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா மறுபடியும் கேட்டாங்கன்னா மறுபடியும் நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியாது. அது வந்து ஒரு மாதிரி தானே, அது ஒரு மாதிரி பயமாக இருக்கும், ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும். அதனால வந்து மோஸ்ட்லி நம்மளை ஒரு ஒரு வாட்டி திட்டிட்டாங்க, நம்மளை வந்து ஒரு ஒரு பேடாக நம்மளை வந்து பா பார்த்துட்டாங்க அப்படின்னா திரும்ப அவங்க முன்னாடி நிற்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணிகிட்டே வாங்க. அவங்களா வந்து ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அப்போ முடியாதெல்லாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா முன்னாடி முன்னாடி இருந்த கரெக்ஷனை மாற்றி தைச்சி கொடுத்தீங்கன்னாவே அவங்க மறுபடியும் உங்களுக்கு செட் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்லேயே அப்படியே எதிரி மாதிரி நிற்கிறது அப்படிலாம் கிடையாது. அவங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பாங்க. இப்போ கஸ்டமர் அவங்க வராங்கன்னா சரி இந்த பொண்ணு நல்லா தைச்சி கொடுக்கும் அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸ்பெக்டேஷனோட தான் வராங்க. அதை வந்து நமக்கு எடுத்துட்டோம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அவங்களோட ம அவங்களோட மனநிலையும் நம்ம புரிஞ்சுக்கணும்ல. அதனால் எடுத்த உடனே அப்படியே எதிரி மாதிரி ட்ரீட் பண்ணாமல் நான் தச்சு கொடுத்தேன், இவங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு எதிர் எதிரி மாதிரி பார்க்காம ஓரளவுக்கு அடுத்து அவங்க கொடுக்க வந்தாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் வந்து தச்சு கொடுங்க. நான் தான் உங்களுக்கு தச்சு கொடுத்தேன்ல, அதுதான் நீங்கள் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, போங்க உங்களுக்கு தச்சு கொடுக்க முடியாது அப்படிலாம் சொல்லாமல் கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு கஸ்டமரும் முக்கியம் இல்லையா? அதனால் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒர்க் பண்ணுங்க. நான் கேட்க மறந்துட்டேன். என்னென்னா இந்த மாதிரி திரும்ப அந்த கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் பிடிக்கல, தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்கள ரோட்லேயோ எங்கேயோ பார்க்கும்போது எனக்கு மட்டும்தான் பீதி ஆனிச்சா, இல்லை இந்த மாதிரி உங்களுக்கும் பயம் வருமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் உங்களுக்கு நடந்திருக்கா இல்லையா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அப்போ தான் இது வந்து நிறைய பேர் பார்க்க முடியும். ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதை பற்றி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாய்.